நம்ம கோழியை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ கோழி முட்டை இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த முட்டைக்குள்ளே உயிர் இருக்கணும். ஓகே, ஸோ ஒரு நாட்டுக்கோழி முட்டை, அது அந்த முட்டைக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது. ஆனால் அது வந்து இன்னும் வெளி உலகத்துக்கு உயிராக வரல. ஆனால் இப்போதைக்கு முட்டைக்குள்ளே உயிர் இருக்குது. இதை தான் நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பிகினர்ஸும் அப்புறம் சேஃப்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் செக்யூர்டாக இருக்கணும், ரிஸ்க் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, large cap, mid cap, small cap, அதுக்கப்புறம் இந்த மைக்ரோ கேப் அப்படின்னு சொல்லுவாங்களே, இதில் எதில் நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்னா large cap, mid cap, small cap, micro cap இந்த நாலுத்துக்குமே தனித்தனியாக யூனிக்கான சில கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. அதை நம்ம இந்த கேப் தாங்க இருக்கிறதுலே highly risky, highly volatile. Experts யாரும் பக்கத்தில் கூட போக மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. Large cap, mid cap, small cap, micro கேப்னா அதை எப்படி பிரித்து பார்க்கணுன்னா, ஷேர் மார்க்கெட்டை பற்றி அதில் நீங்களே ஒரு இன்வெஸ்டராக ஷேர்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் இன்னைக்கு இந்த large cap, mid cap, small cap and micro cap இந்த ஒவ்வொன்றும் அதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறது எல்லாமே என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். நேச்சர்லேருந்தும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப எளிமையாக ஈஸியாக புரியும், ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காது. நானும் ஒன்றும் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்து சயின்டிஃபிக்காக அப்படிலாம் குழப்ப போகிறதில்ல. ரொம்ப சிம்பிள் தான். Large cap, mid cap, small cap, micro cap இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு பிகினராகவும் இல்லைனா ரிஸ்க் கம்மியாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் எந்த மாதிரி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி கம்ப்ளீட் டீடைல்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தியரியாக படிச்சுட்டு வராங்களே ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்க, அவங்க large, mid, small and micro கேப்னா என்ன சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஒரு வரைமுறை வச்சிருக்கேன், ரொம்ப சிம்பிள், நமக்கெல்லாம் புரியுற மாதிரி நான் எப்படி லார்ஜ், மிட், ஸ்மால், மைக்ரோ அப்படின்னு நான் அதை பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இதில் சொல்கிறேன். ஆஸ் பர் செபி கிளாசிஃபிகேஷன் இந்த லார்ஜ், மிட், ஸ்மால் இதை எப்படி பிரிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் மைக்ரோ அதை செபி எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் லார்ஜ் கேப் அப்படிங்கிறது top hundred companies with market capitalization, அதாவது மார்க்கெட் கேப்பை வச்சு அதனோட மார்க்கெட் வேல்யூ வச்சு டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் எது வருதோ இந்தியாவில் அதை தான் லார்ஜ் கேப்னு ஆஸ் பர் செபி சொல்கிறாங்க. புரியுதா? மார்க்கெட் கேப் சொல்லுவோம்ல, மார்க்கெட் வேல்யூவேஷன் இல்லைன்னா மார்க்கெட் கேப், அதை பொறுத்து தான் இந்த லார்ஜ் கேப், மிட் கேப், அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பை நிர்ணயம் பண்ணுறாங்க. இதில் இருக்கிறதுலே அதிகமான மார்க்கெட் கேபிட்டல் இருக்கிற முதல் நூறு கம்பெனிஸை லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மிட் கேப் அப்படிங்கிறது நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தம்பது, ஒன் not ஒன்லேருந்து டூ ஃபிஃப்டி கம்பெனிஸ் ஆஃப் அதிகமான மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், மார்க்கெட் வேல்யூவேஷன் இருக்கிற கம்பெனியை தான் மிட் கேப் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்மால் கேப் அப்படிங்கிறது டூ ஃபிஃப்டி ஒன் அப்புறம், அதாவது இரநூத்தம்பத்தி ஒன்றாவது கம்பெனிலேருந்து அதையும் தாண்டி வர கம்பெனிஸ் எல்லாத்தையும் ஸ்மால் கேப் அப்படின்னு ஆஸ் பர் செபி கிளாசிஃபிகேஷன் சொல்லுது. இதில் செபியை பொறுத்த வரைக்கும் இந்த மைக்ரோ கேப் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு டெஃபினேஷனும் அவங்க கொடுக்கவே இல்லை. செபியை பொறுத்த வரைக்கும் large cap, mid cap, small cap தான். இந்த மைக்ரோ கேப் அப்படிங்கிறது வந்து அனலிஸ்ட்டும் அதுக்கப்புறம் ஒரு கொலோக்கியலாக ரொம்ப சின்ன கம்பெனிஸை, அதாவது வெறும் ஆயிரம் கோடிக்கும் கம்மியான மார்க்கெட் வேல்யூவேஷன் இருக்க கம்பெனிஸை பொதுவாக மக்கள் வந்து மைக்ரோ கேப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் செபி ஒன்றும் ஒரு அங்கீகரித்து இதை பற்றி பேசினது கிடையாது. இந்த மார்க்கெட் வேல்யூவேஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கேன். மேலே லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மார்க்கெட் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு general perception of a larger public. அதை நான் டீட்டெயிலாக ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அது வந்து ஒரு நெட்வொர்த்துக்கும் இந்த மார்க்கெட் வேல்யூவேஷனுக்கும் சம்டைம்ஸ் ஒரு ப்ரீமியம் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்லையும் இருக்கும். அது அந்த கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பற்றிய ஒரு விஷயம். ஸோ நான் எப்போவுமே நெட்வொர்த் அப்படிங்கிறது வந்து ஆஸ் பர் புக் அந்த கம்பெனி டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடிய அவங்களோட ரியல் வேல்யூஸ், அதுதான் நெட்வொர்த். இந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து அந்த நெட்வொர்த்தை விட ஃபியூ டைம்ஸ் அதிகமாகவும் இருக்கலாம். சம்டைம்ஸ் அது ரொம்ப மார்க்கெட்டில் அந்த கம்பெனி மேலே ரொம்ப நம்பிக்கை குறைஞ்சி போச்சுன்னா கீழேயும் இருக்கலாம். ஸோ இந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிற டேர்ம்ஸை நான் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுறதில்ல, எனக்கு அது மேலே நம்பிக்கையும் கிடையவே கிடையாது. ஸோ நான் வந்து இந்த மார்க்கெட் வேல்யூவேஷன், மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த டேர்மே தூக்கி போட்டுட்டேன் என் மைண்ட்லேருந்து. இப்போ நான் மேபி ஒரு டென் டு டுவெல் இயர்ஸாக இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நான் கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாத்துலேயுமே ப்ராஃபிட்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கேன், லாஸ்ன்றது ஒன்று கிடையவே கிடையாது கிட்டத்தட்ட. அப்படி நான் பண்ணுறதுக்கான ஈவன் பெரிய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டுலேருந்து வந்த என்னோட சர்க்கிளில் இருக்க சில பேருக்கு கூட மார்க்கெட்டில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை ஒரு அவங்க அக்கௌண்ட்டில் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த பி பார் இ ரேஷியோலாம் பார்ப்பாங்க. நான் அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அதெல்லாம் எனக்கு எப்படி பார்க்கணும்னு தெரியாது, எனக்கு தேவையும் இல்லை. ஏன்னா அந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து கரண்ட் ப்ரைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அது வந்து ஒரு ஃப்ளக்சுவேட்டிங் ப்ரைஸ், அது வந்து ஒரு ரியலிஸ்டிக் அந்த கம்பெனியோட நெட்வொர்த்தோ இல்லைனா அவங்களோட புக் வேல்யூக்கோ சம்மந்தம் இல்லாத ஒரு ப்ரைஸ். மக்களோட பெர்செப்ஷன் பெர்செப்ஷன் மேலேயும் கீழேயும் போய்கிட்டே இருக்கும். அதை ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கிட்டு ஒரு கான்ஸ்டன்ட் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்க முடியாது, அது வாலட்டைல் ஃபேக்டராக நான் பார்க்குறேன். ஸோ நான் வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷனையோ கரண்ட் ப்ரைஸையோ நான் வந்து ஒரு கம்பெனியை எவாலுவேட் பண்ணும்போது இக்னோர் பண்ணிடுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா இப்போ இந்த லார்ஜ் கேப் மிட் கேப்னு இப்போ நம்ம செபி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டேர்ம்ஸ்லேயே நான் பார்க்குறதே கிடையாது கம்பெனிஸை. ஏன்னா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி அது மக்களோட பெர்செப்ஷன் பெர்செப்ஷன் மேலேயும் கீழேயும் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாலட்டிலிட்டியான ஒரு விஷயம் இல்லையா. அது எந்த நிமிஷம்னா மாறும் பெர்செப்ஷன். திடீர்னு ஒரு நல்ல நியூஸ் வந்துச்சுன்னா மேலே போவோம். இப்போ நம்ம பார்த்துருப்போம், இப்போ அதானி கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ யூஎஸ்ல வந்து அந்த ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு, அவரை பற்றி ஒரு தவறான இல்லைன்னா ஒரு மோசமான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே பொத்துன்னு உழுகுது, ப்ரைஸ் உழுகுது. ஏன் கரண்ட் ப்ரைஸ் உழுகுது அப்படின்னா மக்களோட பெர்செப்ஷன் இப்போ மாறுது. அப்போ அது விழுகும் போது மார்க்கெட் கேபிட்டலைசேஷனும் பொத்துன்னு விழுகும். ஆனால் புக்ஸில் வந்து அவங்களுக்கு அதனால் ஏதாவது பாதிப்பு வந்திருக்குமா, அவங்களோட நெட்வொர்த்தை இது வந்து டைரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்குமா, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குமா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இருக்காது. ஸோ நான் எப்பவுமே இந்த வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய இந்த கரண்ட் ப்ரைஸுக்கும் மார்க்கெட் வேல்யூவேஷனையும் நான் என் மைண்ட்லேயே எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Large cap, Mid cap, அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்னு இப்போ நம்ம செபியோட கிளாசிஃபிகேஷன் இருக்குல்ல, அதுபடி நான் வந்து ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ணுறது கிடையாதுங்க. ஸோ நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். என்னன்னாங்க, ரொம்ப சிம்பிள். என்னை பொறுத்த வரைக்கும் நெட்ஒர்த்து தான் மேட்ரு. நெட்ஒர்த்து தான் அவங்களோட புக்ஸில் அந்த கம்பெனி அவங்களோட வேல்யூவேஷனை சொல்கிறாங்க எவ்ரி குவார்ட்டருக்கு. ஸோ இந்த நெட்ஒர்த்தை தான் நான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக எடுத்துக்கிட்டு அந்த கம்பெனியை அனலைஸ் பண்ணுறேன். மார்க்கெட் கேபிட்டலை நான் மதிக்கிறதே கிடையாதுங்க. ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அப்போ ஒரு மைக்ரோ கேப்லேருந்து போகலாம். இப்போ ஆயிரம் கோடி நெட்ஒர்த் அதுக்கும் கம்மியாக இருக்கிற கம்பெனிஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு எக்ஸாக்ட் ஃபிகர் கிடையாது, கிட்டத்தட்ட சரியா. இது வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஒரு டென் இயர்ஸாக இப்படி தான் பண்ணுறேன், எனக்கு இது ஒர்க் ஆகுது. ஸோ நான் ரியல் டேர்ம்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களோட நெட்ஒர்த்து. ஸோ நெட்ஒர்த் வந்து ஒரு கம்பெனிக்கு ஆயிரம் கோடிக்கும் கம்மியாக இருக்கும்போது நான் அந்த கம்பெனியை மைக்ரோ கேப்பாக ரீட் பண்ணுறேன். ஆனால் சம்டைம்ஸ் மார்க்கெட் வேல்யூவேஷன் படி பார்த்தீங்கன்னா அது மிட் கேப்போ லார்ஜ் கேப்போ இருக்கும். எனக்கு அது அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கோடி நெட்ஒர்த்துக்கும் கீழே இருக்க கம்பெனியை நான் வந்து ஒரு மைக்ரோ கேப்பாக ட்ரீட் பண்ணுறேன். அதே மாதிரி ஆயிரத்துலேருந்து ஒரு சுமாராக ஒரு எட்டாயிரம் கோடி இருக்கிற ரேஞ்சுக்கு ஒரு கம்பெனி இருக்கும்போது அது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்னு இருக்கும்போது ஒரு கொஞ்சம் வளர்ந்து வருது, ஒரு மைக்ரோ கிடையாது, இது கொஞ்சம் வளர்ந்து இப்போ ஒரு ஸ்மாலுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு four thousand to eight thousand ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு ஸ்மால் கேப்பாக தான் பார்க்குறேன். அந்த எந்த பார்டரில் இருக்கோ அதை பொறுத்து அதுக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுத்துப்பேன். ஒரு வேளை ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு அந்த ஆயிரத்தை ஒட்டி போச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் ஸ்மால் தான், ஐ மீன் மைக்ரோக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு காஷியஸாக பார்ப்பேன். ஒரு நாலாயிரம் கோடி ரூபா கம்பெனி அப்படின்னு வரும்போது இது கன்ஃபார்மாக கிட்டத்தட்ட ஒரு ஸ்மால் கேப் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஒரு எட்டாயிரம் கோடிக்கு வந்துச்சுன்னா ஆ இது ஸ்மால் தான், ஆனால் எட்டாயிரம் லெவலுக்கு வந்துச்சு இது அடுத்து ஒரு மிட் கேப்பாக போகும் அப்படிங்கிற அளவுக்கு நான் கன்சிடர் பண்ணுவேன். ஸோ ஆயிரத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் micro cap, thousand to eight thousand crores net worth இருந்துச்சுன்னா அது வந்து small cap, eight thousand to twenty five thousand crore net worth இருந்துச்சுன்னா அது mid cap, twenty five thousand க்ரோருக்கும் மேலே போச்சுன்னா அது வந்து ஒரு Large cap. இது வந்து என்னோட சொந்த டெஃபினேஷனுங்க. இது எனக்கு நல்லா ஒர்க் ஆகுதுங்க. இப்போ இந்த நாலு கேட்டகரி இருக்குல்ல, இது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம கோழியை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ கோழி முட்டை இருக்குது, இது வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த முட்டைக்குள்ளே உயிர் இருக்கணும், ஓகே. ஸோ ஒரு நாட்டுக்கோழி முட்டை, அது அந்த முட்டைக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது. ஆனால் அது வந்து இன்னும் வெளி உலகத்துக்கு உயிராக வரல, ஆனால் இப்போதைக்கு முட்டைக்குள்ளே உயிர் இருக்குது. இதை தான் நான் வந்து மைக்ரோ கேப் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த பாசிபிலிட்டி ஆஃப் இந்த முட்டைக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் இருக்குல்ல, அது உயிர்த்து வெளியில் வர்றதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. அப்படியே வந்தாலும் அது வந்து ஒரு அடல்ட் ஸ்டேஜ் வரைக்கும் இந்த முட்டையில் இருக்கிற அந்த உயிர் வளருமா அப்படிங்கிற பாசிபிலிட்டியும் ரொம்ப கம்மி. இந்த மைக்ரோ கேப் அப்படிங்கிறது அப்படிதான், அது வந்து பாசிபிலிட்டி ஆஃப் ஒரு சக்ஸஸ் வந்து எப்போவுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ஷேர் மார்க்கெட் டேர்ம்ஸில் சொல்லணும்னா ஹைலி ரிஸ்கிங்க எது மைக்ரோ கேப். அதே சமயத்தில் ப்ராஃபிட்ஸும் திடீர்னு அதிகமான ப்ராஃபிட்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் யார்கிட்ட இருக்கும்னா இந்த நியூ ஜெனரேஷன், இந்த முட்டைக்குள்ளேருந்து வரக்கூடிய அந்த உயிர் இருக்குது பார்த்தீங்களா, மைக்ரோ கேப், அதுதான் திடீர்னு ஒரு ஹுமாங்கஸ் ஒரு ப்ராஃபிட்டையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஆயிரம் முட்டை இருக்குது, ஆயிரம் மைக்ரோ கேப் கம்பெனி இருக்குது. அதில் நான் சொன்ன மாதிரி ஒரு நாலோ ஆறோ இல்லை பத்து கம்பெனிஸ் தான் ஒரு ஹீரோவாக வருவாங்க. ஆனால் ஆயிரத்துக்குள்ளே இந்த பத்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்கி. ஸோ மைக்ரோ கேப்புங்கிறது அந்த கோழி முட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உயிர் மாதிரி, ஹைலி ரிஸ்கி, ஹைலி ரிவார்டிங்கும் கூட. ரிஸ்க்கு அண்ட் ரிவார்டு ரெண்டுமே அதில் அதிகம். ஓகேங்க. இப்போ Small cap அப்படிங்கிறத வந்து நான் எப்படி அதோட கேரக்டரிஸ்டிக்ஸை நான் பார்க்குறேன்னா, இது வந்து இப்போ முட்டை கிடையாது, அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குன்னு சொன்னோம் மைக்ரோவை பொறுத்த வரைக்கும். இப்போ ஸ்மால் கேப்புங்கிறது அந்த முட்டைக்குள்ளேருந்து ஒரு உயிர் வெளியே வந்துருச்சு, கோழி குஞ்சு, ஒரு சிக்கு, ஒரு யங் சிக்கு இருக்குது. இது வந்து இப்போ முட்டையில் இருக்கும் போது இருக்க ரிஸ்க்கை விட இங்கே ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மி. ஓகேயா, ஆனாலும் ரிஸ்க் இருக்குது. இதை தான் நான் வந்து அந்த கோழி குஞ்சை தான் நான் வந்து Small cap அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சரி, இப்போ Mid cap அப்படிங்கிறது வந்து ஒரு யங் அடல்ட்டாக அந்த கோழி குஞ்சு மாறி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரிஸ்க் ரொம்ப கம்மி. அதே மாதிரி இப்போ ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு அந்த கோழிக்கு வந்து இனிமேல் ஒரு உயிரிழப்போ இல்லை ஒரு பாதிப்போ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அண்ட் க்ரோத் வந்து நம்மளுடைய அந்த கோழி குஞ்சு இருந்துச்சுல, அதுதானே க்ரோத் அதிகமாக வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதை விட கொஞ்சம் வேகம் குறைஞ்சிரும், க்ரோத்தோட ஸ்பீடு கொஞ்சம் இந்த யங் அடல்ட்டாக இருக்கக்கூடிய நம்மளோட மிட் கேப்புக்கு க்ரோத் பெர்ஸ்பெக்டிவ் வந்து கொஞ்சம் நம்மளோட ஸ்மால் கேப்பை விட க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மி தான், ஆனால் ரிஸ்க்கும் கம்மி. இப்போ அப்போ லார்ஜ்னா என்ன அப்படின்னா ஒரு ஃபுல்லி க்ரோன் அடல்ட் ஒரு கோழி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதான் Large cap. அந்த Large cap எப்படின்னா இப்போ அதனோட ஒரு ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 கம்மி. அதே மாதிரி க்ரோத்தும் கொஞ்சம் இந்த மிச்ச கேட்டகரி எல்லாத்த விட கம்மி. ஸோ நீங்கள் ஒரு பிகினராக நம்ம ரிஸ்க் அவாய்ட் பண்ணணும், ஒரு ஸ்டெடியான ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லை, நமக்கும் மார்க்கெட்டை பற்றி ரொம்ப வருஷம் அனுபவம் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த Large cap அதுக்கப்புறம் இந்த Mid cap இந்த லெவலுக்குள்ளேயே நிறுத்திக்கிறது நல்லது. நீங்கள் ஸ்மால் கேப்குள்ளேயோ மைக்ரோ கேப்குள்ளேயோ பூந்து விளையாட வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்லி நூற்றில் ஒருத்தரோ இல்லைனா ரெண்டு பேரோ கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ ஒரு பிகினரும் அதுக்கப்புறம் சேஃபாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த லார்ஜ், அதாவது நான் என் டேர்ம்ஸில் சொல்லணும்னா ஒரு வளர்ந்த கோழி மேலேயோ இல்லைனா வளர்ந்துருச்சு ஆனால் இன்னும் அடல்ட்டாக மாறாத ஒரு கோழி மேலேயோ ஒரு Mid cap மேலேயோ பெட்டு கட்டுங்க. இந்த கோழி குஞ்சு மேலேயும் முட்டை மேலேயும் பெட்டு கட்டாதீங்க, அது ஹைலி ரிஸ்கி. அது வந்து இப்போ நான் ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் ஆச்சு, நான் வந்து இப்போ தான் Small cap லெவலுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். மைக்ரோ கேப் லெவலுக்கு எந்த ஜென்மத்துக்கும் போக மாட்டேன். நான் மட்டும் இல்லை, எந்த பெரிய இன்வெஸ்டர்ஸும் அந்த மாதிரி ஒரு மைக்ரோ கேப்குள்ளே அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்களே இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்பாங்க. சில நேரம் அவங்களே ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேர் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த கம்பெனிக்குள்ளே அவங்க ஆளுங்க இருப்பாங்க, நிறைய தெரியும் அந்த கம்பெனி பற்றியான டேட்டா நிறைய தெரியும், இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் அவங்ககிட்ட, அவங்க வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ ஒன்றுமே அந்த கம்பெனி பற்றி விசிபிலிட்டி இல்லாதவங்க இந்த மைக்ரோ கேப் பக்கம் போகக்கூடாது. ஓகேங்க. இப்போ ஒரு ஸ்டாக்கை எப்படி வாங்குறது, அதுக்கு தேவையான ஒரு செக்லிஸ்ட், இதை பற்றி தான் நான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அடுத்தடுத்தும் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் வரப்போகுது, தொடர்ந்து பாருங்கள். நன்றி.